பாடசாலை மாணவர்களிடையே இரும்புச்சத்து குறைபாட்டை குறைக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கமைய பாடசாலை மாணவர்களுக்கு போஷாக்குள்ள உணவு வழங்கும் நிகழ்ச்சி திட்டத்துக்காக உலக உணவு திட்டம் இந்த அரிசியை இறக்குமதி செய்துள்ளது. முதற்கட்டமாக மாகாண மட்டத்தில் உள்ள பாடசாலைகளுக்கு எழுநூற்று முப்பத்து ஐந்து மெட்ரிக் டன் அரிசி வழங்கும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மே மாதம் பத்தொன்பதாம் திகதி பாடசாலை புதிய தவணை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் சூரியகாந்தி சமையல் எண்ணெய் முன்னூறு மெட்ரிக் டன் பேரிச்சம் பழங்கள் பாடசாலைகளுக்கு விநியோகிக்கப்படவுள்ளதாக உலக உணவு திட்டத்துக்கான கூட்டுச் செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் எம் எச் ஏ எம் ரிஃப்லான் தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள தரம் ஒன்று முதல் ஐந்து வரையான அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் பாடசாலையில் ஒருவேளை உணவு வழங்குவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஒன்பதாயிரத்து நூற்று முப்பத்து நான்கு அரசு பாடசாலைகளில் உள்ள நூற்றுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட அனைத்து பாடசாலைகளிலும் உள்ள அனைத்து ஆரம்ப வகுப்பு மாணவர்களையும் உள்ளடக்கிய இந்த ஆண்டு பாடசாலை உணவு திட்டத்தின் மூலம் ஒன்று தசம் ஆறு மில்லியன் மாணவர்கள் பயனடைய உள்ளனர்.